சென்னை உயர்நீதிமன்ற அனுமதியோடு அம்பத்தூரில் தூய்மை பணியாளர்கள் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் தாமோதரன். வணக்கம் தாமோதரன், இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் வைக்கக்கூடிய பிரதான கோரிக்கைகள் என்னவாக இருக்கிறது? எவ்வளவு பேர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறார்கள்? விவரங்கள்.
கண்டிப்பாக சென்னை மாநகராட்சியின் 5 மற்றும் 6வது மண்டல தூய்மை பணியாளர்கள் தனியார் மயமாக்கலுக்கும் எதிர்ப்பு தெரிவித்து கடந்த ஜூலை மாதம் உண்ணாநிலை போராட்டம் ஈடுபட்டனர். அதைத் தொடர்ந்து ரிப்பன் மாளிகை, கடற்கரை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் தூய்மை பணியாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசார் அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவரை கைது செய்து பின்னர் விடுவித்தனர். இந்த நிலையில் தூய்மை பணியாளர்கள் தரப்பு நீதிமன்றத்தை நாடி போராட்டத்திற்கு அனுமதி கோரி மனு அளித்திருந்தனர். இந்த நிலையில் நீதிமன்றம் சில நிபந்தனைகளுடன் உண்ணாநிலை போராட்டத்தை நடத்த கடந்த வெள்ளிக்கிழமை அன்று அறிவித்தது. இதைத் தொடர்ந்து தூய்மை பணியாளர்கள் அம்பத்தூர் காவல் நிலையத்தில் போராட்டத்திற்கு அனுமதி கோரி மனு கொடுத்திருந்தனர். அனுமதி அளித்த நிலையில் தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையில் முதலமைச்சர் தலையிட்டு தீர்வு காண வலியுறுத்தி இன்று முதல் காலவரையற்ற உண்ணாவிரத நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி தாமோதரன்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.